அக்காங்களா? கனிமொழி அக்காக்கு நான் ஒரு பதில் சொன்னேன் பாத்தீங்களான்னா, நல்ல ஒரு மன நோய் மருத்துவரை பார்க்கணும். ஏன்னா அக்கா மாத்தி மாத்தி பேசுறாங்க, காலைல ஒன்று பேசுறாங்க, மத்தியானம் ஒன்று பேசுறாங்க, டாஸ்மார்க் மூடுவாங்கிறாங்க, ஆட்சிக்கு வந்த பிறகு திறந்து வச்சிருக்கிறாங்க. ஆனால் கனிமொழி அக்கா வந்து இன்னைக்கு ரொம்ப வேலை அதிக போல அதிகமாயிருச்சு. அக்காக்கு நிறைய ஊர் ஊரா போய் திமுகவுடைய தேர்தல் பணிக்குழு வேலை செய்யறனால அக்காக்கு வேலை போல அதிகமாயிருச்சு. அதனாலதான் அக்கா அப்படி பேசுறாங்க. நல்ல மருத்துவர் அக்கா பார்த்தாங்கன்னா அக்கா சரியாயிருவாங்க. Thank you அண்ணா. அண்ணா இல்லை, உங்க எல்லாம் ஒரே நாள்ல நடக்காதுங்கண்ணா. ரெண்டாயிரத்தி பதினான்குல சில வாக்குறுதிகள் கொடுத்தோம், நிறைவேற்றிட்டோம். பத்தொன்பதுல கொடுத்தோம், நிறைவேற்றிட்டோம். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை இருபத்தி நான்குல கொடுத்திருக்கோம், அது நிறைவேற்றிடுவோம். நாங்கள் உறுதியாக நம்புகின்றோம், நம்முடைய நாட்டில் நதிகள் எல்லாத்தையும் இணைக்கணும். தமிழகத்திற்கு அது பெரும் பெருமையாக இருக்கும். காரணம், நாம் நதிநீர் பற்றாக்குறையாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலம், நிச்சயமாக அது நடக்கும். அதற்கும் ஒரு காலம் வரணும். பட்ஜெட் உங்களுக்கு தெரியும், எவ்வளவு லட்சம் கோடின்னு உங்களுக்கு தெரியுங்கன்னா பொறுமையாக இருப்போம். படிப்படியாக ஒரு ஒரு வேலையா செஞ்சுக்கிட்டே வர்றாங்க. இன்னைக்கு தான் இன்லேண்ட் வாட்டர் வேஸ்ட்டை விஸ்தாரப்படுத்துறாங்க, நதிகளை சீரமைக்கிறாங்க, அடுத்து இணைக்கிறது தான் பொறுமையா இருப்போம். சிவகங்கை மாவட்டம் இந்த புண்ணிய ஸ்தலமாக இருக்கக்கூடிய திருக்கோஷ்டியூர் அற்புதமான பெருமாளுக்கு நேற்று கும்பாபிஷேகம் இனிதே நடந்து முடிந்திருக்கிறது. சிவகங்கை சமஸ்தானம் ராணி மதுராந்தக நாச்சியார் அம்மா அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய திருக்கோவில் பதினெட்டு ஆண்டுகளாக குடமுழுக்கு பணி இங்கு இருக்கக்கூடிய பக்தர்கள் எல்லாம் சேர்ந்து அதை சிறப்பாக நடத்துவதற்காக பெரும் சிரமத்தோடு இதை நடத்த வேண்டும் என்கின்ற வேள்வியோடு இருந்தார். இந்த திருப்பணி குழுவுக்கு தலைவராக இலங்கையில Ceylon workers Congress C W C கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய இந்த பகுதியை சார்ந்த அன்பு சகோதரர் செந்தில் தொண்டமான் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு கடந்த ஒன்றை ஆண்டுகளில் மிக விரைவாக முழுமையாக பணிகள் முடிக்கப்பட்டு நேற்று குடமுழுக்கு விழாவும் கூட மிகச் சிறப்பாக நடந்து முடிந்திருக்கிறது. கமல்ஹாசன் ஐயாவை பொறுத்தவரை ஒரு நல்ல ஒரு நடிகர், எந்த மாற்று கருத்தும் இல்லை, கன்னிப்பேச்சு. ஆனால் எங்கள் எல்லோருக்குமே வருத்தம் என்னன்னா, நம்முடைய நிதியமைச்சர் அம்மையார் அவர்கள் இன்னொருவர் பேசியதை குறிப்பிட்டு அவங்க இந்த மாதிரி பேசுறாங்க, அவங்க தமிழ் மொழியை நாகரிகமான மொழின்னு சொல்லலை அப்படின்னு சொன்னதை திரு கமலஹாசன் அவர்கள் தவறாக புரிந்து கொண்டு அதை பேசுனது எங்களுக்கு எல்லாருக்குமே வருத்தம் தான். இது பாராளுமன்றத்தில் அண்ணன் கமலஹாசன் அவர்களுடைய பார்வைக்கு இது சென்ற பிறகு நிச்சயமாக ஒரு தன்னை திருத்தி தான் தவறான புரிதலோடு திரு நிதியமைச்சர் அவர்களை பற்றி பேசியிருக்கோம் அப்படின்னு கமலஹாசன் ஐயா சொல்லுவாங்கிற நம்பிக்கை இருக்கு. மற்றபடி தமிழ்நாட்டுக்கு உழைக்க வேண்டும் என்று விரும்புகின்றார். ராஜ்யசபா உறுப்பினராக இருக்கிறாங்க. அதனால் நான் ரொம்ப அவர் மேலே குற்றம் எதுவும் சுமத்த விரும்பலை. அவருடைய ராஜ்யசபா பொறுப்பும் கூட நல்லா இருக்கட்டும். அதே நேரத்தில் தவறுதலாக நடந்திருப்பதாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். அது கமலஹாசன் அவர்களுடைய கவனத்திற்கு சென்றிருப்பதாக நாங்கள் அறிகின்றோம். அடுத்த முறை பேசுவதற்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது இந்த திருத்தத்தை அங்கே பதிவு செய்வாங்க நாங்கள் நம்புறோம். எப்பொழுது இல்லைங்க, நான் எப்பொழுதுமே ஆக்கம் ஊக்கம் எப்பொழுதுமே புதிதாக வருபவர்களுக்கு எப்பவுமே இருக்கும். அரசியல் நாகரிகம் அப்படின்னு இருக்கு, லட்சுமண ரேகா இருக்கு, அது எல்லோரும் கடக்கக்கூடாது அப்படின்னு தான் சொன்னேன். மற்றபடி அவருடைய கட்சி அவருடைய கொள்கைங்கன்னா திரு விஜய் அவர்கள் மக்கள் முன்னாடி அதை வைக்கட்டும். நாங்க தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய கொள்கையை வைக்கிறோம், மக்கள் முடிவு செய்வாங்க.
சார், பாஜகவை நம்பி இருந்த ஓபிஎஸ் இன்னைக்கு தனித்து விடப்பட்டாங்க சார்.
அண்ணா ஏன்னா அண்ணன் தலைவா இங்க பாருங்க, இவங்க அரசியல் கட்சியை சாராதவங்க,
பாஜகவே சார் ஒரே ஒரு சார் ஒண்ணே ஒன்று சார்
சார் ரெண்டு கேள்வி
அவரையும் வச்சு பதில் சொல்றது அவருக்கு
சார்
சார், ஒரு
தர்ம சங்கடம் ஆயிரும்.
சார்
அஞ்சு நிமிஷம் சார் எங்களுக்காக.
தப்பா நினைச்சுக்காதீங்கண்ணா.
ஓபிஎஸ் பாஜக நம்பியிருந்தார் ஓபிஎஸ். ஆனா இன்னைக்கு பாவம் தனித்து விடப்பட்டிருக்காங்க.
ஆமா, யாரு தனித்தல விடலைங்கண்ணா, கொஞ்சம் பொறுமையா இருங்கண்ணா. தேர்தலுக்கு என்ன நாள் இருக்கு, முழு முழு பிப்ரவரி இருக்கு, முழு மார்ச் இருக்கு, ஏப்ரல் இருக்கு, எங்கெல்லாம் போயிருவாங்க, எல்லாம் இங்க
அப்ப உள்ள வருவாரா சார் பாட்டிக்குள்ள?
சார், கல் கல்வியில் சிறந்த மாநிலம் சார்.
தான் இருக்கிறாங்க. ஓபிஎஸ் அண்ணன்லாம் எங்களோட தான் இருக்காங்க, எதுவும் கவலைப்படாதீங்க.
கல்
உண்மைதானே நயினார் அண்ணா சொன்னது உண்மைதானே? எனக்கு எங்க பார்த்தாலும் கூட கல்வி கூடங்கள்லயே கஞ்சா விற்கும் அளவுக்கு நிலைமை போயிருக்கும் பொழுது எப்படி கல்வியில் சிறந்த மாநிலம் நம்முடைய தமிழ் மாநிலம் எப்படி சொல்லாங்கன்னா, புள்ளி விவரத்தை பாருங்க, தென்னிந்தியாவில் கடைசியில் இருக்கும். லேர்னிங் இண்டிகேட்டர்ஸை பாருங்க, status of learning outcome C B S E publish பண்றாங்க ஒரு ஒரு ஆண்டும் கூட. அதல பாதாளத்துல தமிழ்நாடு இருக்கு. கல்வி கூடங்கள்லயே கஞ்சாவை விற்கும் அளவுக்கு தமிழகத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறாங்க.
சார்
என்னை பார்த்து அப்படியாங்க தெரியுது.
சார் மாநில
மாவட்ட தலைவர் இங்க இருக்கிறாரு, மூத்த தலைவர்கள் இங்க இருக்கிறாங்க, எல்லாத்தோட நின்று கொண்டிருக்கின்றோம். எல்லாம் அன்போடு எங்களை இங்க வரவே வர வர வேண்டும் என்று சொல்லியிருந்தார்கள். அன்பு கட்டுப்பட்டு திருக்கோஷ்டியூர்ல இருக்கிறோம். பார்த்து அப்படியாங்கண்ணா தெரியுது உங்களுக்கு?
சார் மாநில சார் மாநில தலைவரா மாநில தலைவரா பொறுப்பு வகித்த நீங்க வந்து ஆறு தொகுதி பொறுப்பாளரா எப்படி நீங்க பணி செய்வீங்க?
தேர்தலில் உங்களை வேட்பாளராக எதிர்பார்க்கலாமா
அதிருப்தியில தான் நீங்க வந்து வெளியில போனதா பொதுமக்கள் சொல்றாங்க
இல்ல இல்ல அண்ணா, வேற எல்லா வேலையும் நம்ம செய்யறோம். இது அரசியல் அதிகமா பேச வேண்டாங்கன்னா கோவில் இருக்கோம், இருந்து நீங்க காலையில இருந்து இருக்கிறனால நம்ம பதில் சொல்லிட்டு இருக்கோம்.
சார்? சார் இந்தி வந்து விஷக்கிருமி, இந்தி சார் இந்தி வந்து விஷக்கிருமி, அதை வந்து பரவக்கூடாதுன்னு கனிமொழி சொல்றாப்புல.
இன்னொரு சந்தர்ப்பம் இருக்கும்போது நம்ம பேசுவோம்ண்ணா.
இந்தி வந்து கையோடு பிடிச்சனாலே காங்கிரஸ் வந்து வெளில போச்சு, அதே மாதிரி பாஜக வெளில போச்சு சொல்லி சொல்றாப்புல சார்.
கனிமொழி அக்காங்களா?
ஆ.
கனிமொழி அக்காக்கு நான் ஒரு பதில் சொன்னேன் பாத்தீங்களாண்ணா, நல்ல ஒரு மன நோய் மருத்துவரை பார்க்கணும். ஏன்னா அக்கா மாத்தி மாத்தி பேசுறாங்க, காலைல ஒன்று பேசுறாங்க, மத்தியானம் ஒன்று பேசுறாங்க, டாஸ்மார்க் மூடுவாங்கிறாங்க, ஆட்சிக்கு வந்த பிறகு திறந்து வச்சிருக்கிறாங்க. ஆனால் கனிமொழி அக்கா வந்து இன்னைக்கு ரொம்ப வேலை அதிக போல அதிகமாயிருச்சு. அக்காக்கு நிறைய ஊர் ஊரா போய் திமுகவுடைய தேர்தல் பணிக்குழு வேலை செய்யறனால அக்காக்கு வேலை போல அதிகமாயிருச்சு. அதனாலதான் அக்கா அப்படி பேசுறாங்க. நல்ல மருத்துவர் அக்கா பார்த்தாங்கன்னா அக்கா சரியாயிருவாங்க.
சார். மன்னிக்க.
Thank you அண்ணா.
கடைசி கேள்வி, மூணு பணிகளும் வரல.
அண்ணா இல்லை, உங்க எல்லாம் ஒரே நாள்ல நடக்காதுங்கண்ணா. ரெண்டாயிரத்தி பதினான்குல சில வாக்குறுதிகள் கொடுத்தோம், நிறைவேற்றிட்டோம். பத்தொன்பதுல கொடுத்தோம், நிறைவேற்றிட்டோம். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை இருபத்தி நான்குல கொடுத்திருக்கோம், அது நிறைவேற்றிடுவோம். நாங்கள் உறுதியாக நம்புகின்றோம், நம்முடைய நாட்டில் நதிகள் எல்லாத்தையும் இணைக்கணும். தமிழகத்திற்கு அது பெரும் பெருமையாக இருக்கும். காரணம், நாம் நதிநீர் பற்றாக்குறையாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலம், நிச்சயமாக அது நடக்கும். அதற்கும் ஒரு காலம் வரணும். பட்ஜெட் உங்களுக்கு தெரியும், எவ்வளவு லட்சம் கோடின்னு உங்களுக்கு தெரியுங்கன்னா பொறுமையாக இருப்போம். படிப்படியாக ஒரு ஒரு வேலையா செஞ்சுக்கிட்டே வர்றாங்க. இன்னைக்கு தான் இன்லேண்ட் வாட்டர் வேஸ்ட்டை விஸ்தாரப்படுத்துறாங்க, நதிகளை சீரமைக்கிறாங்க, அடுத்து இணைக்கிறது தான் பொறுமையா இருப்போம். சிவகங்கை மாவட்டம் இந்த புண்ணிய ஸ்தலமாக இருக்கக்கூடிய திருக்கோஷ்டியூர் அற்புதமான பெருமாளுக்கு நேற்று கும்பாபிஷேகம் இனிதே நடந்து முடிந்திருக்கிறது. சிவகங்கை சமஸ்தானம் ராணி மதுராந்தக நாச்சியார் அம்மா அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய திருக்கோவில் பதினெட்டு ஆண்டுகளாக குடமுழுக்கு பணி இங்கு இருக்கக்கூடிய பக்தர்கள் எல்லாம் சேர்ந்து அதை சிறப்பாக நடத்துவதற்காக பெரும் சிரமத்தோடு இதை நடத்த வேண்டும் என்கின்ற வேள்வியோடு இருந்தார். இந்த திருப்பணி குழுவுக்கு தலைவராக இலங்கையில சிலோன் ஒர்க்கர்ஸ் காங்கிரஸ் சிடபிள்யூசி கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய இந்த பகுதியை சார்ந்த அன்பு சகோதரர் செந்தில் தொண்டமான் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு கடந்த ஒன்றை ஆண்டுகளில் மிக விரைவாக முழுமையாக பணிகள் முடிக்கப்பட்டு நேற்று குடமுழுக்கு விழாவும் கூட மிகச் சிறப்பாக நடந்து முடிந்திருக்கிறது. ஐயாவை பொறுத்தவரை ஒரு நல்ல ஒரு நடிகர், எந்த மாற்று கருத்தும் இல்லை, கன்னி பேச்சு. ஆனால் எங்கள் எல்லோருக்குமே வருத்தம் என்னன்னா, நம்முடைய நிதியமைச்சர் அம்மையார் அவர்கள் இன்னொருவர் பேசியதை குறிப்பிட்டு அவங்க இந்த மாதிரி பேசுறாங்க, அவங்க தமிழ் மொழியை நாகரிகமான மொழின்னு சொல்லலை அப்படின்னு சொன்னதை திரு கமலஹாசன் அவர்கள் தவறாக புரிந்து கொண்டு அதை பேசுறது எங்களுக்கு எல்லாருக்குமே வருத்தம் தான். இது பாராளுமன்றத்தில் அண்ணன் கமலஹாசன் அவர்களுடைய பார்வைக்கு இது சென்ற பிறகு நிச்சயமாக ஒரு தன்னை திருத்தி தான் தவறான புரிதலோடு திரு நிதியமைச்சர் அவர்களை பற்றி பேசியிருக்கோம் அப்படின்னு கமலஹாசன் ஐயா சொல்லுவாங்கிற நம்பிக்கை இருக்கு. மற்றபடி தமிழ்நாட்டுக்கு உழைக்க வேண்டும் என்று விரும்புகின்றார். ராஜ்யசபா உறுப்பினராக இருக்கிறாங்க. அதனால் நான் ரொம்ப அவர் மேலே குற்றம் எதுவும் சுமத்த விரும்பலை. அவருடைய ராஜ்யசபா பொறுப்பும் கூட நல்லா இருக்கட்டும். அதே நேரத்தில் தவறுதலாக நடந்திருப்பதாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். அது கமலஹாசன் அவர்களுடைய கவனத்திற்கு சென்றிருப்பதாக நாங்கள் அறிகின்றோம். அடுத்த முறை பேசுவதற்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது இந்த திருத்தத்தை அங்கே பதிவு செய்வாங்க நாங்கள் நம்புறோம்.
சார் கடுமை தெரியும்
எப்பொழுது இல்லைங்க, நான் எப்பொழுதுமே ஆக்கம் ஊக்கம் எப்பொழுதுமே புதிதாக வருபவர்களுக்கு எப்பவுமே இருக்கும். அரசியல் நாகரிகம் அப்படின்னு இருக்கு, லட்சுமண ரேகா இருக்கு, அது எல்லோரும் கடக்கக்கூடாது அப்படின்னு தான் சொன்னேன். மற்றபடி அவருடைய கட்சி அவருடைய கொள்கைங்கன்னா திரு விஜய் அவர்கள் மக்கள் முன்னாடி அதை வைக்கட்டும். நாங்க தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய கொள்கையை வைக்கிறோம், மக்கள் முடிவு செய்வாங்க.
சார், பாஜகவே நம்பி இருந்த ஓபிஎஸ் இன்னைக்கு தனித்து விடப்பட்டிருக்காங்க சார்.
அண்ணா ஏன்னா அண்ணா நான் தலைவா இங்க பாருங்க, இவங்க
பாஜகவே சார் ஒரே
சார், ஒரு ரெண்டு
அரசியல் கட்சியை
சார்
சார் ரெண்டு சார் ரெண்டு
சாராதவங்க, அவரையும்
சார் ஒன்னே ஒன்று சார்
கேள்வி சார்.
வச்சு பதில் சொல்றது அவருக்கு
சார்
சார் ஒரு
தர்ம சங்கடம் ஆயிரும்.
சார்
அஞ்சு நிமிஷம் சார் எங்களுக்காக
தப்பா நினைச்சுக்காதீங்கண்ணா.
ஓபிஎஸ் பாஜகவே நம்பியிருந்தார் ஓபிஎஸ். ஆனா இன்னைக்கு பாவம் தனித்து விடப்பட்டிருக்காங்க.
ஆமா, யாரு தனித்தல விடலைங்கண்ணா, கொஞ்சம் பொறுமையா இருங்கண்ணா. தேர்தலுக்கு என்ன நாள் இருக்கு, முழு முழு பிப்ரவரி இருக்கு, முழு மார்ச் இருக்கு, ஏப்ரல் இருக்கு, எங்கெல்லாம் போயிருவாங்க,
அப்ப உள்ள வருவாரா சார் கூட்டத்துக்குள்ள?
சார். கல் கல்வியில் சிறந்த மாநிலம் சார்.
எல்லாம் இங்க தான் இருக்கிறாங்க. ஓபிஎஸ் அண்ணன்லாம் எங்களோட தான் இருக்காங்க, எதுவும் கவலைப்படாதீங்க.
கல்
உண்மைதானே நயினார் அண்ணா சொன்னது உண்மைதானே? எனக்கு எங்க பார்த்தாலும் கூட கல்வி கூடங்கள்லயே கஞ்சா விற்கும் அளவுக்கு நிலைமை போயிருக்கும் பொழுது எப்படி கல்வியில் சிறந்த மாநிலம் நம்முடைய தமிழ் மாநிலம் எப்படி சொல்லாங்கன்னா, புள்ளி விவரத்தை பாருங்க, தென்னிந்தியாவில் கடைசியில் இருக்கும். லேர்னிங் இண்டிகேட்டர்ஸை பாருங்க, status of learning outcome C B S E publish பண்றாங்க ஒரு ஒரு ஆண்டும் கூட. அதல பாதாளத்துல தமிழ்நாடு இருக்கு. கல்வி கூடங்கள்லயே கஞ்சாவை விற்கும் அளவுக்கு தமிழகத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறாங்க.
சார்
என்னை பார்த்து அப்படியாங்க தெரியுது.
சார் மாநில
மாவட்ட தலைவர் இங்க இருக்கிறாரு, மூத்த தலைவர்கள் இங்க இருக்கிறாங்க, எல்லாத்தோட நின்று கொண்டிருக்கின்றோம். எல்லாம் அன்போடு எங்களை இங்க வரவே வர வர வேண்டும் என்று சொல்லியிருந்தார்கள். அன்பு கட்டுப்பட்டு திருக்கோஷ்டியூர்ல இருக்கிறோம். பார்த்து அப்படியாங்கண்ணா தெரியுது உங்களுக்கு?
சார் மாநில சார் மாநில தலைவரா மாநில தலைவரா பொறுப்பு வகித்த நீங்க வந்து ஆறு தொகுதி பொறுப்பாளராக எப்படி நீங்க பணி செய்வீங்க? அதிருப்தியில தான் நீங்க வந்து வெளியில போனதா பொதுமக்கள் சொல்றாங்க
இல்ல இல்ல அண்ணா, வேற எல்லா வேலையும் நம்ம செய்யறோம். இது அரசியல் அதிகமா பேச வேண்டாங்கன்னா கோவில் இருக்கோம், இருந்து நீங்க காலையில இருந்து இருக்கிறனால நம்ம பதில் சொல்லிட்டு இருக்கோம்.
சார் சார் இந்தி வந்து விஷக்கிருமி, இந்தி சார் இந்தி வந்து விஷக்கிருமி, அதை வந்து பரவக்கூடாதுன்னு கனிமொழி சொல்றாப்புல.
இன்னொரு சந்தர்ப்பம் இருக்கும்போது நம்ம பேசுவோம்.
இந்தி வந்து கையோடு பிடிச்சனாலே காங்கிரஸ் வந்து வெளில போச்சு, அதே மாதிரி பாஜக வெளில போச்சு சொல்லி சொல்றாப்புல சார்.
கனிமொழி அக்காங்களா?
ஆ.
கனிமொழி அக்காக்கு நான் ஒரு பதில் சொன்னேன் பாத்தீங்களாண்ணா, நல்ல ஒரு மன நோய் மருத்துவரை பார்க்கணும். ஏன்னா அக்கா மாத்தி மாத்தி பேசுறாங்க, காலைல ஒன்று பேசுறாங்க, மத்தியானம் ஒன்று பேசுறாங்க, டாஸ்மார்க் மூடுவாங்கிறாங்க, ஆட்சிக்கு வந்த பிறகு திறந்து வச்சிருக்கிறாங்க. ஆனால் கனிமொழி அக்கா வந்து இன்னைக்கு ரொம்ப வேலை அதிக போல அதிகமாயிருச்சு. அக்காக்கு நிறைய ஊர் ஊரா போய் திமுகவுடைய தேர்தல் பணிக்குழு வேலை செய்யறனால அக்காக்கு வேலை போல அதிகமாயிருச்சு. அதனாலதான் அக்கா அப்படி பேசுறாங்க. நல்ல மருத்துவர் அக்கா பார்த்தாங்கன்னா அக்கா சரியாயிருவாங்க.
சார். மன்னிக்க.
Thank you அண்ணா. அண்ணா இல்லை உங்க எ- எல்லாம் ஒரே நாள்ல நடக்காதுங்கன்னா. ரெண்டாயிரத்தி பதினான்குல சில வாக்குறுதிகள் கொடுத்தோம், நிறைவேற்றிட்டோம். பத்தொன்பதுல கொடுத்தோம், நிறைவேற்றிட்டோம். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை இருபத்தி நான்குல கொடுத்திருக்கோம், அது நிறைவேற்றிடுவோம். நாங்கள் உறுதியாக நம்புகின்றோம், நம்முடைய நாட்டில் நதிகள் எல்லாத்தையும் இணைக்கணும். தமிழகத்திற்கு அது பெரும் பெருமையாக இருக்கும். காரணம், நாம் நதிநீர் பற்றாக்குறையாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். நிச்சயமாக அது நடக்கும். அதற்கும் ஒரு காலம் வரணும். பட்ஜெட் உங்களுக்கு தெரியும், எவ்வளவு லட்சம் கோடின்னு உங்களுக்கு தெரியுங்கன்னா. பொறுமையாக இருப்போம். படிப்படியாக ஒரு ஒரு வேலையா செஞ்சுக்கிட்டே வர்றாங்க. இன்னைக்கு தான் இன்லேண்ட் வாட்டர் வேஸ்ட்டை விஸ்தாரப்படுத்துறாங்க, நதிகளை சீரமைக்கிறாங்க. அடுத்து இணைக்கிறது தான். பொறுமையா இருப்போம்.